வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோலாம் பாருன்னா கோதுமை வச்சு எப்படி ஈஸியான பிஸ்கட் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கரை, ஏலக்காய் மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளலாம். மழமைன்னு ஒரு கப் கோதுமை மாவு, சிறிதளவு உப்பு. அரைச்சி வச்ச சர்க்கரையை இப்போ கொட்டிக்கலாங்க. எள்ளு மிக்ஸ் செய்தலாம். தண்ணி ரவுண்ட் ரவுண்ட் ஊற்றி பெய்யுங்க. சப்பாத்தி மாவு பெரியா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பெய்யுங்க. சப்பாத்தி மாவு பெய்ய மாதிரியா. இப்போ எண்ணெய் எண்ணெய் போட்டு நல்லா பிசையலாங்க. நல்லா சாப்பிட வரத்துக்கு பிசைஞ்சு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு ஆயிடுச்சுங்க. வாங்க மாவை பெஸ் உருட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவை பால் மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ உருட்டலாம்ப்பா. இங்கே ஏற்கனவே சப்பாத்தி மாவு உருட்டு மாதிரி உருட்டலாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு உருட்டுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். நம்ம மெலிசாக விட்டாதீங்க, கொஞ்சம் மீடியமான விட்டுருங்க. இப்போ அதெல்லாம் பிஸ்கட்டுக்கு நல்லா வரும். இப்போ விட்டாச்சு, கட் பண்ணிக்கலாம். கத்தி வச்சு ஓரம் நல்லா எடுத்துக்கலாங்க. கத்தி வச்சு சைடில் சைடில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட்ட கட்டமாக கட் பண்ணிக்கலாங்க. அங்கே கட் பண்ணி வச்சு சைடு கட் பண்ணி வச்சு நேரம். இப்போ இந்த சைடு சைடாக கட் பண்ணுவோம். அப்போ தான் பிஸ்கட் மாதிரி வருங்க. உனக்கு பிடிச்ச உருவத்தை நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க பிஸ்கட்டை. ஒரு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்ச பிஸ்கட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், பொரிச்சு நல்லா கலர்ஃபுல்லாக வரும்போது எடுத்துருங்க. அப்புறமா ஆயிடுச்சுங்க கலர்ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான பிஸ்கெட் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.